يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தாறாம் ஆண்டு முதலாம் மாதம் முஹர்ரம் முதலாம் வாரம் கலைக்கூடம் தொடர் பேச்சு வலையொளி ஒலிபரப்பு ஆரம்பமாயிற்று. வாரந்தோறும் ஒரு வெளியீடாக வலம் வந்த இந்நிகழ்ச்சி ஓராண்டை பூர்த்தி செய்து இரண்டாம் அகவையில் கால் பதித்துள்ளதை எண்ணும்போது உள்ளம் புலகாங்கிதமடைகின்றது. பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையம் என்ற வகையில் பாடசாலைகளின் பங்கு என்ற மகுடத்தில் இந்நிகழ்ச்சி கருக்கட்டியதென்பதை வலையொளி நேயர் நன்கு அறிவர். பாடசாலை மட்டுமன்றி பாடசாலை முன்கல்வி நிலையங்கள், ப்ரீ ஸ்கூல்ஸ், பகல் பராமரிப்பு மையங்கள், டே கேர் சென்டர்ஸ், சர்வதேச பாடசாலைகள், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ், மூன்றாம் நிலை கல்வி மையங்கள், டெர்ஷரி எஜுகேஷன் சென்டர்ஸ், பல்கலைக்கழகங்கள், அல் குர்ஆன் மத்ரஸாக்கள், ஹிஃப்லு மத்ரஸாக்கள், அரபு மத்ரஸாக்கள், அஹதியா மத்ரஸாக்கள், மஸ்ஜிதுகள், தக்கியாக்கள், ஜாவியாக்கள், காதி நீதிமன்றங்கள், முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம், முஸ்லீம் விவாக பதிவு, அரபு தமிழ் எனப்படும் அருவி மொழி போன்ற பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக விலாவாரியாக நாம் விமர்சனம் செய்து வருகின்றோம். பத்தாண்டுகளுக்கு முன்னர் இலங்கை வானொலி முஸ்லீம் சேவையில் ஒலிபரப்பப்பட்ட இவ்வுரைகள் நவீனமயப்படுத்தப்பட்டு தரவுகள் இச்சைப்படுத்தப்பட்டு காலத்துக்கு பொருத்தமானவாறு வழங்கப்படுவதாகவே நான் கருதுகின்றேன். அதேவேளை வலையொளி நேயர்களிடமிருந்து ஆக்கபூர்வமான விமர்சனங்களையும் எதிர்பார்த்திருந்தேன். பரபரப்பான இக்காலத்தில் இதற்கெல்லாம் நேரம் ஒதுக்குவது சாத்தியமில்லை என்றெண்ணும் நிலையிலும் கூட கடந்த ஓராண்டில் அதிகூடிய பார்வையாளர்களாக ஏறத்தாழ நானூறு நேயர்கள் ஓர் உரைக்கு கிடைத்துள்ளமை ஒருபுறம் மகிழ்ச்சி அளித்தாலும் மறுபுறம் போதாதே என்ற கவலை அளிக்கின்றது. கிடைக்கப்பெற்ற விமர்சனங்கள் பெரும்பாலும் மாஷா அல்லாஹ், ஹஃபிலக்கல்லா, கலைக்கூடம் தொடரட்டும் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும், பயனுள்ள பதிவு, நன்று நன்றி, கலாமுன் ஜமீல், சுக்ரன் ஜசீலா, குட் ஜாப், வெல்டன் போன்ற பிரார்த்தனைகளாகவும் வாழ்த்துக்களாகவுமே காணப்பட்டன.
வலையொலி நேயர்கள் கலைக்கூடத்தின் மீது கொண்ட அபிமானத்தால் தான் இந்த பிரார்த்தனைகள் பிறந்தனவென்பதில் ஐயமில்லை. இது ஒரு புறம். மறுபுறம் இந்த பெருமதிமிக்க பிரார்த்தனைகள் மனதுக்கு இதத்தையும் உடலுக்கு தெம்பையும் தருகின்றதென்பதில் மாற்று கருத்தில்லை. இத்தகைய பிரார்த்தனைகளை விமர்சனமாக வழங்கியவர்களுக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நற்பாக்கியங்களை சொரிவானாக. இது அவர்களுக்காக நான் செய்யும் பிரார்த்தனை. விமர்சகர்களை திணைக்கள தலைவர்கள், ஹெட் ஆஃப் the department, பாடசாலை அதிபர்கள், அரபு கலாசாலை விரிவுரையாளர்கள், ஆசிரியைகள், ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், குடும்பத் தலைவர்கள், வங்கி முகாமையாளர், எழுது வினைஞர், நூலகர் என்று வகைப்படுத்தக்கூடியவாறு அமையப்பெற்றிருப்பது கலைக்கூடத்தின் சிறப்பு எனலாம். விமர்சனம் என்பது காய்தல் உவத்தலின்றி நடுநிலையாய் அமைதல் வேண்டும் என்பதை விமர்சகர் அங்கீகரிப்பர். இந்த வகையில் சில அடிப்படைகளை தருவது விமர்சகர்களுக்கு தமது பணியை செவ்வனே நிறைவேற்ற ஏதுவாக அமையும் என நான் கருதுகின்றேன். பின்வரும் தலைப்புகளை அடியொட்டியதாக விமர்சனங்கள் அமையுமெனின் எதிர்காலத்தில் எனது உரையை திட்டமிட்டு கொள்ள ஏதுவாகும் என்பது எனது கருத்து. அவையாவன: விடயதானம். ஏ காலத்துக்கு பொருத்தமானது, பி காலாவதியானது, சி விவாதத்துக்குரியது. உள்ளடக்கம். ஏ கூறியது கூறல் இடம்பெற்றுள்ளது, பி திருப்திகரமானது, சி அதிருப்தி அளிக்கின்றது. தரப்படும் மேற்கோள்கள். ஏ மூலம் குறிப்பிடப்படல் வேண்டும், பி மூலம் குறிப்பிடப்பட வேண்டியதில்லை. முயற்சி. ஏ வரவேற்கத்தக்கது, பி பயனற்றது. படங்கள். ஏ பொருத்தமற்றவை, பி ஆபாசமானவை, சி பொருத்தமானவை. நேரம். ஏ பொறுமையை சோதிப்பதாக அமைந்துள்ளது, பி குறைவு, சி நிதானமானது. மொழி நடை. ஏ கருத்து மயக்கமானது, பி நீண்ட வசனங்கள் கொண்டது, சி விளங்கக்கூடியது, டி ஆற்றொழுக்கு போன்றது. குரல் வளம். ஏ சகிக்க முடியவில்லை, பி இனிமையானது, சி ஆரோகணம் அவரோகணம் அற்றது.
அணுகுமுறை. ஏ சிறப்பானது, பி தொடர்பற்றது. இவற்றுக்கும் அப்பால் ஆலோசனைகள், விதந்துரைகள் வழங்கப்படுமானால் முழுமையான விமர்சனமாக அமையும் என்பது எனது கருத்தாகும். எனது சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இத்தலைப்புகள் தரப்பட்டிருப்பினும் விமர்சகர்கள் இவற்றுக்கு அப்பால் சென்று விமர்சிக்க கூடாது என்ற வரையறை எதுவும் இல்லை. விருப்பு வெறுப்பின்றி நடுவு நிலை நின்று உங்கள் ஆக்கபூர்வமான விமர்சனங்களை தாராளமாக முன்வையுங்கள். வரவேற்கின்றோம். எனது தொழில்நுட்பவியலாளர் யார்? முதல் நான்கு மாதங்களாக செவிப்புல ஆடியோ உரையை கட்புல வீடியோ வடிவில் மாற்றி அமைத்து பொருத்தமான படங்களை தெரிவு செய்து மெருகூட்டி தந்தவர் கணக்காளர் ஜவுசி ஷெரீப் மஹ்ரூஃப் ஆவார். பின்னர் இப்பணியை தொடர்பவர் பல்கலைக்கழக மாணவி அம்னா மனால் ஜிஃப்ரி ஆவார். தமது வேலைப்பளுவுக்கு மத்தியில் தொடரை வெளிக்கொணர இவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி, சிரமம், செலவிடும் நேரம், சக்தி அனைத்தும் பெருமதிமிக்கவையாகும். சமூக சேவையாக பணியாற்றி வரும் இவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மாதம் நான்கு வாரங்கள் வெளிவரும் இப்பேச்சு தொடர் தவிர்க்க முடியாத காரணங்களினால் சில வாரங்களில் தாமதமாகி வெளிவந்ததை இட்டு வருந்துகின்றேன். எதிர்காலத்தில் தாமதத்தை தவிர்க்க முயற்சிக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இரண்டாம் அகவைக்கு நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கலைக்கூடத்தின் வளர்ச்சிக்கு வலையொலி நேயர்களின் ஆதரவு என்றென்றும் தேவை. தொடர்ந்து பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.